Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி sathumaavu Kolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி அங்கன்வாடியில் கிடைக்கக்கூடிய சத்து மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பளவு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது ஏற்கனவே இனிப்பாக தான் இருக்கும், அதனால் சர்க்கரை கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். கையில் வச்சு லைட்டாக அழுத்தி விடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடானதும் இதை வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் வைக்கணும், அப்போ தான் கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போது நல்லா வெந்துடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. அவ்வளவுதான், நம்ம sathumaavu Kolukattai சூப்பராக ரெடியாகியாச்சு. ரொம்ப ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.